ஹாய் நண்பா நண்பீஸ்! திருப்பதி தேவஸ்தானம் ஒரு சூப்பரான விஷயம் பண்ணியிருக்காங்க. என்ன மேட்டர்ன்னு இந்த பதிவுல பார்க்கலாம். மிஸ் பண்ணாம, ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஆந்திரானாலே திருப்பதி ஏழுமலையான் கோவில் தான் பல லட்சம் பக்தர்கள்லாம் தரிசனம் பண்ணிட்டு போறாங்க. நம்ம இந்தியாவுல பணக்கார கடவுள்கள இவர் வந்து முதன்மை பெற்றவர் சொல்லலாம். நம்ம ஆந்திராவுல mana mitra அப்படின்னு ஒரு பெயர்ல பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப் மூலமா பல்வேறு சேவைகள் வழங்கக்கூடிய திட்டம் வந்து அந்த ஸ்டேட்டுடைய முதலமைச்சரான சந்திரபாபு நாயுடு தொடங்கி வைத்திருக்காரு. இந்த திட்டம் வந்து விரிவுபடுத்தியிருக்காங்க. இதில நிறைய சேவைகள் வந்து அடிஷ்னலா ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமா பார்த்தீங்கன்னா, திருப்பதி ஏழுமலையான் தொடர்பான சேவைகளும் கொண்டு வர போறாங்க. அதாவது திருப்பதி ஏழுமலையான் கோவில் தரிசன டிக்கெட் புக் பண்றதுக்காகட்டும், அப்புறம் அதில வந்து இதர சேவைகள் நிறைய இருக்கு. நன்கொடை சேவைகள், அறைகள் முன்பதிவு, இது மாரி நிறைய சேவைகள் வந்து ஆட் பண்ண போறாங்க. இதுக்கான நடவடிக்கை எடுத்து வராங்களாம். சீக்கிரமாவே பார்த்தீங்கன்னா, திருப்பதி ஏழுமலையான் கோவில் தொடர்பான சேவைகள் எல்லாமே இந்த வாட்ஸ்அப் மூலமா கிடைக்கும்னு சொல்றாங்க அந்த கவர்மெண்ட்டு. இதனால பக்தர்கள்லாம் தரிசன டிக்கெட்லாம் புக் பண்ணிக்கலாம். அறைகள் முன்பதிவு செய்யலாம். இது மாரி நிறைய விஷயம் பண்ணலாம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சேவைகளுக்கு நன்கொடைகள் வந்து வழங்கலாம். இப்போ வந்து துர்கா மல்லேஸ்வரர் சுவாமி கோவில் சேவைகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சேவைகள் பெற வேண்டும்னா nine double five two three double zero double zero nine இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு, கவர்மெண்ட்டோடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய்ன்னு டைப் பண்ணி அனுப்புங்க. அதுக்கப்புறம் சேட்பாட் மூலமா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். செ முன்பதிவு, சேவைகள், தரிசனங்கள், பூஜைகள், நன்கொடைகள் இது மாரி நிறைய சேவைகள் வந்து ஷோ ஆகும். அதில உங்களுக்கான சேவைகள் எதுன்னு செலக்ட் பண்ணி, நீங்களே உங்களுக்கான சேவைகள் புக் பண்ணிக்கலாம். இந்த WhatsAppல நீங்க பேமெண்ட் பண்ணி டிக்கெட்லாம் புக் பண்ணிக்கலாம். இது விஷயமா ஆந்திர முதலமைச்சரான சந்திரபாபு நாயுடு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய அனுமதியுடன் இந்த சேவைகள் முழுசா நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுத்து வராங்களாம். இனி வரப்போற காலங்கள்ல இந்த வாட்ஸ்அப் மூலமா நிறைய கோவில் சேவைகள்லாம் வந்து குடுக்க போறாங்க. எல்லாமே வாட்ஸ்அப் மூலமாவே எல்லா சேவையும் பெற முடியும்னு சொல்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குன்ட்டு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.